பாப்பா என்ன பண்ண போகிற?
பாத்தியா?
படிக்கிறியா?
அம்மா.
இந்த உச்சி வெயிலில் படிக்க போறியா?
அம்மா.
படிக்க போறியா?
அம்மா பத்திமா யோசிங்கம்மா.
எங்கள் பாப்பா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பால்வாடி போய் நோட்டு சி புக்கு ஒன்று வாங்கியிருக்காங்க.
அம்மா இல்லம்மா, அப்பா கூசுமா அப்பா தோசை.
அதை படிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால் வந்ததுலேருந்து படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்.
ஆ ஆ
நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் எப்படி இல்லையே,
மா ரத்து ரத்துமா மா வாங்க
நல்லா இருக்கு. இதுக்கு அட்டையெல்லாம் போடணும்.
வாகே பழம்.
இது என்ன பென்சில்? இது
டாபுல் டா டாபி
இது காஃபி கப். பரவாயில்லையே சொல்கிற. இது பேர் என்ன?
ஆப்பிள்.
இது
யா தண்டி
தண்ணியில் பானை.
பானை.
இது என்ன?
கு
எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஹோம்ஒர்க். இது first page, second page, third page.
செ சே
இதெல்லாம் நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும் எங்கள் பாப்பா.
ஷேம் கு.
வச்சுக்கோ, சாயந்தரம் கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம்.
மா பாப்பா பத்திக்குமா போமா.
<laughs> அப்புறம் படிக்கலாம்ல. எங்கள் பார்ல படிக்கணும் படிக்கணுங்குது.
ம்.
படிங்க படிங்க. A for apple.
Yeah. Yeah.